Good morning, one and all. Operations research methodology in juris field, legal field. Uh, law is a knowledge or it is a science. Jurisprudence என்ற லத்தீன் டேர்முக்கு அர்த்தம் வந்து the study or knowledge or science of law தான் ஜூரிஸ்ப்ரூடென்சியா அப்படின்ற அடிப்படையில் லாவில் வந்து குவான்டிடேட்டிவ் ஆல்ரெடி இருக்கக்கூடிய பேப்பர்ஸை வச்சு அதில் செட்டில்டு பிரின்சிபல்ஸை வச்சு மட்டும்தானே குவான்டிடேட்டிவான மட்டும்தானே லீகல் ரிசர்ச் மெத்தடாலஜி பண்ணணும்னு நியூ கமர்ஸ் ஆஸ்பிரன்ஸ் கேட்குறாங்க. அப்படி இல்லை. எந்த ஃபீல்டுனாலும் it's scientifically evolutionary field. Law is a science அப்படின்னு ஜூரிஸ்ப்ரூடன்ஸுக்கு ஒரு டெஃபனேஷனே இருக்கப்ப அது வந்து it is also scientifically developing profession. Whether our field is a art அப்படின்னா அது வந்து குவான்டிடேட்டிவ் மட்டும்தான் வரும். மொழியில் கூட குவாலிட்டேட்டிவ் நேச்சர் இருக்குன்றதுனால தான் ரிசர்ச் பேப்பர்ஸ் அதிகமாக வருது. So psychology is a science, sociology is a science, law is a science. இப்படி எல்லாமே சயின்ஸாக டெவலப் ஆகிக்கிட்டு இருக்க ஒரு ப்ரொஃபஷன் அப்படின்னா law is a science, science of law தான் ஜூரிஸ் ஃபீல்டு. ஸோ இதில் குவான்டிடேட்டிவ் நேச்சராக ஆல்ரெடி செட்டில்டானதை லீகல் பிரின்சிபல் செட்டில்டு இதை வச்சு தான் நம்ம வந்து ரிசர்ச் பண்ணணுன்றது கிடையாது. அமைக்கஸ் குரியாவாக கோர்ட்டில் அப்பியர் ஆன கவுன்சில்ஸ்கிட்ட போய் கேட்டால் தெரியும். அல்லது ஒரு ஃபீல்டில் ஸ்பெஷலிஸ் ஸ்பெஷலைசேஷன் ஐம்பது வருஷமாக பண்ண சீனியர்ஸ்ட்டை இன்ட்ராக்ட் பண்ணதை வச்சு தெரிஞ்சுக்கிட்டது. இந்த ஃபீல்டில் இன்னும் இன்வென்ட்ரியாக பண்ணப்படலை ஒரு செட்டில்டு பிரின்சிபல்ஸு அல்லது சொல்யூஷன், அல்லது இன்னொரு நாட்டில் இன்வென்ஷன் பண்ணியிருக்காங்க, அது இங்கே வந்தால் நல்லாயிருக்கும். எல்லாமே வந்து ரிசர்ச் மெத்தடாலஜியை பேஸ் பண்ணி தான். So law is a science. அதில் குவான்டிடேட்டிவ் நேச்சரும் உண்டு, குவாலிட்டேட்டிவ் நேச்சரும் கட்டாயம் உண்டு. ரிசர்ச் பேப்பரில் ரிசர்ச் பேப்பரோட டாப்பிக்கில் கட்டாயம் குவாலிட்டேட்டிவ் கண்டென்ட் டைரெக்டாக இன்டைரக்டாவது இருக்கும். குவாலிட்டேட்டிவ் கண்டென்ட்ல இருந்து தான் நம்ம குவான்டிடேட்டிவ் பண்ணுறோம். ஸோ குவாலிட்டேட்டிவ் is இல்லாத ரிசர்ச் பேப்பர் எதுலேயுமே பார்க்க முடியாது இன்டர்நேஷ்னல் லால். ஆப்ரேஷன்ஸ் ரிசர்ச் மெத்தடாலஜிக்கும் லாக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்குறாங்க. எந்த ஃபீல்டாக இருக்கணும், வெதர் அது மொழியாக இருக்கட்டும், சட்டம், மருத்துவம், பொறியியல், எதுவாக இருந்தாலும் அதோட அல்டிமேட் பெனிஃபிஷரி மக்கள் தான், பீப்புள் தான். பீப்புளுக்கு வந்து அந்த பயன் முழுமையாக கிடைக்கணும், அக்யூரஸியாக கிடைக்கணும், எஃபிஷியன்சியாக கிடைக்கணும் அப்படின்னு தான் மருத்துவமும் சட்டமும் எல்லா துறையும் இருக்குது. இப்போ மக்களுக்கு எஃபிஷியன்சியாகவும் அக்யூரஸியாகவும் ஒரு பயன் கிடைக்கணும்னா அதுக்கு எந்த மாடலில் அவங்கள போய் ரீச் ஆகலாம். நம்மக்கிட்ட low muscle power, low man power, low money power, நம்மக்கிட்ட ஆட்கள் கம்மி, பணம் கம்மி, நிபுணர்கள் கம்மி, இப்படின்ற சூழலில் ட்ரிபிள் எம் வந்து கம்மியாக இருக்கப்ப எஃபிஷியன்சியான, அக்யூரஸியான, எக்யூப்பான ஒரு சொல்யூஷனை நம் மக்களுக்கு கொண்டு வர்றதுக்கு தான் ஆப்ரேஷன்ஸ் ரிசர்ச் மெத்தடாலஜி யூட்டிலைஸ் பண்ணப்படுது உலக நாடுகள்லனா. மெடிக்கல் ஃபீல்ட்லேயும் அதுதான். Medical care delivery system, medical professionals, health professional care, clinical research methodology மாதிரி தான் லீகல் ஃபீல்டுலேயும் பீப்புளுக்கு Triple M, low muscle power, man power, money power கம்மியாக இருந்தாலும் கூட ஜஸ்டிஸ் வந்து டெலிவரி பண்ணப்படணும்னா, அக்யூரஸியாக எஃபிஷியன்சியாக கொடுக்கப்படணும்னா அதுக்கு ஆப்ரேஷன்ஸ் ரிசர்ச் மெத்தடாலஜி மாடல்ஸ் ரொம்ப ரொம்ப உதவும். ஆப்ரேஷன்ஸ் ரிசர்ச் மெத்தடாலஜியில் முக்கியமான models allocation models, inventory models, replacement model, game தியரின்னு ஃபேமஸாக சொல்லப்படுற competitive model, network model, simulation model, அப்புறம் ஃபேமஸான க்யூயிங் மாடல், வெயிட்டிங் லைன், அந்த மெத்தட். இந்த இந்த மாதிரியான முக்கியமான மாடல்ஸ் எல்லாம் நம்ம தான் ப்ரிப்பேர் பண்ணோம். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஒரு ரிசர்ச் மெத்தடாலஜியோட வேர் அங்கே ஒரு ஸ்பெசிஃபிக் ப்ராப்ளத்தை ஃபைண்ட் அவுட் பண்ணுறதும் அதுக்கு நாம் ஒரு சொல்யூஷன் ஹைப்போதீசிஸை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது தான். ஸோ இதுக்கு இடையில நம்ம கொடுக்குற ஒரு மாடல் இருக்குல்ல, அது கஸ்டம்ஸாக ஆல்ரெடி இருக்கக்கூடியதில் பேப்பர் ஒர்க்கில் பார்த்தோம்னா அது குவான்டிடேட்டிவாக தான் இருக்கும். ஆனால் பீப்புளோட இன்ட்ராக்டிவ் பண்ணி கேஸ் அனாலிட்டிக்கல் ஸ்டடியிலேருந்து எவல்யூஷனரியாக சயின்டிஃபிக் டெவலப்மெண்ட்டாக கண்டுபிடிச்சோம்னா அப்போ நம்ம வந்து அதில் ஒரு ஒரு மெத்தடாலஜியை நம்ம இன்வென்ட் பண்ணுவோம். அந்த மெத்தடாலஜியில் ஒன்று தான் ஆப்ரேஷன்ஸ் ரிசர்ச் மெத்தடாலஜி. இந்த ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கிறாங்க. ஸ்டாக்கோயிஸ்டிக் மாடல்ஸ் அல்லது டிட்டர்மினிஸ்டிக், தீர்மானிக்கப்பட்டது அப்படின்னு ஆப்ரேஷன்ஸ் ரிசர்ச் மெத்தடாலஜி இருக்குது. மொழி, மருத்துவம், சட்டம் எல்லாத்துக்கும் பொருந்தும். இந்த டிட்டர்மினிஸ்டிக் மாடலில் linear programming chain model, network optimization, integer programming, non linear programming இப்படி நாலு இருக்குது. ஸ்டாக்கோயிஸ்டிக் மாடல் வந்து discrete model, continuous time Marlow model, queuing model, decision analyse. இது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ரேஷன் ரிசர்ச் மாடல் ஒரு ஸ்பெசிஃபிக் ப்ராப்ளத்தை தீர்க்கிறதுக்கு ஒரு எக்யூப் சொல்யூஷனை கண்டுபிடிச்சி கண்டுபிடிப்பாங்க. அதுக்கு ஒரு ஆப்ரேஷன் ரிசர்ச் மாடலை முன்மொழிவாங்க. அந்த முன்மொழியும் போது ஒரு இதை ஆப்டிமைசேஷன் பண்ணுவாங்க, ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் கொடுப்பாங்க. அந்த ஆப்டிமைசேஷன்னால தான் இந்த ஆப்ரேஷன்ஸ் ரிசர்ச் மெத்தடாலஜி வந்து ரொம்ப ரொம்ப யூட்டிலைஸ் ஆகும், பீப்புளுக்கு பயனை தரக்கூடியது. Low muscle power, man power, money power இருந்தாலும் டெலிவரி ஆஃப் மெடிக்கல் கேரோ, டெலிவரி ஆஃப் லீகல் சிஸ்டமோ, டெலிவரி ஆஃப் what ever மேனேஜ்மெண்ட்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா குவான்டிடேட்டிவ் தானே அப்படின்னு கிடையாது. குவாலிட்டேட்டிவ் நேச்சர் உள்ளடக்கியதில் இருந்து தான், குவாலிட்டேட்டிவ்ல இருந்து தான் ஒரு குவான்டிடேட்டிவ் உருவாக முடியும் அப்படின்ற அப்சர்வேஷனில் ஆப்ரேஷன்ஸ் ரிசர்ச் மெத்தடாலஜி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸ்கூல் ஆஃப் லாவில் எதை பேஸ் பண்ணி நான் வந்து லீகல் ரிசர்ச் மெத்தடாலஜி சொல்கிறேன்? பாசிட்டிவிஸ்ட் ஸ்கூலில் வந்து law is the command of சோவரன்னு சொல்லியிருக்கு. ஹிஸ்டாரிக்கல் ஸ்கூலில் law is the product of social consciousness அப்படின்னு தான் சொல்லியிருக்கு. ஸ்கூல் ஆஃப் நேச்சுரல் லாவில் law is the product of reason சொல்லியிருக்கு. சோசியாலஜிக்கல் ஸ்கூலில் law is the server of social கோல்னு சொல்லியிருக்கு. ஸ்கூல் ஆஃப் ரியலிசத்தில் law exist as matter of reality அப்படின்னு சொல்லியிருக்கு. தென் பியூர் தியரி ஆஃப் லாவில் basic law is provided by Grennan. இந்த ஆறு தானே சொல்லியிருக்கு. இதில் எங்கே குவாலிட்டேட்டிவ் நேச்சர் வருது அப்படின்னு கேட்குறாங்க. இந்த ஆறு ஃபேமஸ் ஜூரிஸ்ப்ரூடன்ஸு ஸ்கூல்ஸுமே எதை உள்ளடக்கியதுன்னா, அதில் லீகல் ரிசர்ச் மெ மெத்தட்ஸை அப்ளை பண்ணி கேஸ் அனாலிட்டிக்கல் மூலமாக அவங்க ஒரு குவாலிட்டேட்டிவான ஒரு இன்வென்டரி, ஒரு ஆராய்ச்சி பண்ணி கொண்டு வந்தது தான் இந்த ஸ்கூல்ஸ். அதான் சொல்கிறேன், ஜூரிஸ்ப்ருடன்சியாவுக்கு மீனிங் எந்த டிக்ஷனரியில் பார்த்தீங்கன்னாலும் it's a study, analytical study, it is a knowledge, it's a science of law அப்படின்ற அடிப்படையில் தான் இந்த ஸ்கூல்ஸ் வந்திருக்கு. ஸோ நம்மளோட ரிசர்ச் மெத்தட் பேப்பரை வந்து லாவில் இந்த ஆறு ஸ்கூலில் எதனாலும் நம்ம ஃப்ரேம் பண்ணலாம். அல்லது லா is a public ட்ராங்குலிட்டிக்கு உதவக்கூடியதுன்ற ஆட்டிடியூடு உடையதை இப்போ ஆறு ஸ்கூலில் சொல்லியிருக்கேன். நிறைய ஸ்கூல்ஸ் ஆஃப் லா அது வந்து லா வந்து இன்டைரக்டாக அல்லது இம்ப்ளைடாக வந்து violation of individual livelihood, individual freedom அப்படின்ற ஸ்கூல்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. அதை பற்றி நான் அடுத்தடுத்ததில் ஷேர் பண்ணிக்கிறேன். அஃபர்மேட்டிவான ஆஸ்பெக்டில் சொல்கிறேன். லீகல் ரிசர்ச் மெத்தடாலஜினா அதில் ஆல்ரெடி ஒரு கைடு டாபிக் இருக்கும், அதுக்குள்ளே ஒரு செட்டில்டு பிரின்சிபிள்ஸ் இருக்கும். அதை பேஸ் பண்ணி நம்ம ஒரு பேப்பர் ப்ரெசன்டேஷன் பண்ணணும். அந்த பேப்பர் ப்ரெசன்டேஷனில் நம்ம எங்கெங்கெல்லாம் இருந்து எடுத்தோம் ஆதாரத்தெல்லாம் காட்டணும். தென் வந்து ஃபைனல் கன்க்ளூஷனுக்கு வரணும். இதுதானே? எஸ். அந்த ஃபைனல் நம்ம எங்கெல்லாம் வந்து டாக்குமெண்டேஷன் அல்லது எக்ஸிபிட்ஸு அல்லது ஜேர்னல்ஸு அல்லது ஒரு செட்டில்டு பிரின்சிபிள்ஸு இதை பேஸ் பண்ணி நான் இந்த மெத்தடாலஜி ரிசர்ச் பேப்பர் எழுதியிருக்கேன்னு சொன்னால் அது எல்லாமே ஒரு குவாலிட்டேட்டிவ் அனாலிட்டிக்கலில் கஷ்டப்பட்டு கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ரிசர்ச் மெத்தடாலஜி. அதை நம்ம குவான்டிடேட்டிவாக பண்ணுறோம் அப் அப்படின்னா அது law is a art. Law is a சயின்ஸ்னால் நம்ம குவாலிட்டேட்டிவாக அதை பண்ணுறது தான். ஸோ லீகல் ரிசர்ச் மெத்தடாலஜியில் எல்லா பேருமே குவாலிட்டேட்டிவ் அனலைசிஸும் குவான்டிடேட்டிவ் அனலைசிஸும் தான் பண்ணுறோம். It is not only already existing பேப்பரில் இருக்கிறத அப்படியே நம்ம வந்து what is what அப்படின்னு சொல்கிறோம்னா அது குவான்டிடேட்டிவ். How how many அப்படின்னு சொன்னால் அது வந்து குவான்டிடேட்டிவ். அந்த what, where, how அதையே அவங்க ஒரு செட்டில்டு பிரின்சிபிள்ஸ் வந்த வரலாறே சயின்ஸ் தான். அதுவே குவாலிட்டேட்டிவ் அனலைசிஸ் தான். அதில் எங்கெல்லாம் இன்னும் அமிக்கஸ் குறியா சொன்னேன், ஸ்பெஷலிஸ்ட்டாக ஒரு துறையில் டேக்ஸ்லேயோ கிரிமினல் சைடில் இருக்கக்கூடிய சீனியர்ஸ்ட்டை கேட்டால் தெரியும், அதில் இன்வென்ட்ரி இன்னும் பண்ணப்பட வேண்டிய ஏரியான்னு நிறைய சொல்லுவாங்க. அதுதான் ஒரு லீகல் ரிசர்ச் ஆஸ்பிரண்ட் செய்ய வேண்டிய ரெஸ்பான்சிபிலிட்டி, அக்கௌண்டபிலிட்டி. அதனால லா வந்து குவாலிட்டேட்டிவ் நேச்சர் உடையது, குவான்டிடேட்டிவ் நேச்சர் உடையது. சில புத்தகத்தில் வந்து text book on legal methods, legal research இதெல்லாம் வந்து ஒரு கஸ்டம்ஸ் மெத்தடை தான் நான் சொல்லியிருக்காங்க. எல்லாத்துலேயும் சொல்லியிருக்காங்க.
அது எல்லாமே குவான்டிடேட்டிவாக பேப்பர் ஒர்க்கு தானே, law is a paper work தானே. Never ever like that. நம்ம இன்றைக்கி பார்க்குற ஒவ்வொரு குவான்டிடேட்டிவ்க்கும் ஹைப்போதீசிஸை தீசிஸை கொடுத்தவங்க ஒரு மாபெரும் குவாலிட்டேட்டிவ் நேச்சர் அதுக்குள்ளே இருக்குது. நாம் பண்ணுற ரிசர்ச் மெத்தடாலஜியோட கண்டென்ட்டும் ஒரு குவாலிட்டேட்டிவ் தான். குவாலிட்டேட்டிவ்ன்ற கேரக்டரை பற்றி நான் அடுத்தடுத்து என்னென்னு சொல்கிறேன் சரிங்ஸில். So operations research methodology in juris field அப்படின்ற இந்த இன்ட்ரடக்ஷனில் நான் சொல்ல விரு நான் ஷேர் பண்ணிக்கிற விரும்புகிறது, மெடிக்கல் ஃபீல்டோ லா ஃபீல்டோ இன்ஜினியரிங்கோ அதோட பெனிஃபிட் அது போய் டார்கெட் பீப்புளை போய் சேரணும். அதுக்கு நம்ம ஒரு மாடலை உருவாக்கணும். அதுதான் ஓஆர் மாடல். அந்த ஓஆர் மாடலுக்குள்ளே இந்த allocation method, inventory method, game theory இல்லை நெட்வொர்க் மாடல், சிமுலேஷன் மாடல், இது இதை பேஸ் பண்ணி நம்ம ஒரு மாடலை உருவாக்குவோம். அந்த மாடல் மூலமாக muscle power, man power, money power கம்மியாக இருந்தாலும் கூட நம்மளோட டெலிவரி ஆஃப் ஜஸ்டிஸோ மெடிக்கல் கேரோ அல்லது நம்ம ப்ரொஃபஷனோ அதோட பயன் போய் டார்கெட் பீப்புளை போய் முழுமையாக அக்யூரஸியாக எஃபிஷியன்சியாக அடையும். அந்த அக்யூரஸின்ற டேர்முக்காக உருவாக்கப்படுற ஒரு ஆப்டிமைசேஷன் மாடல் தான் ஆப்ரேஷன்ஸ் ரிசர்ச் மெத்தடாலஜி. இது தொடர்புடையதை அடுத்தடுத்த பகிர்வில் ஷேர் பண்ணிக்கிறேன். Feel ease, that's the health, go ahead, rule your owner. Thank you.